அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லீம் அல்லாவும் அவனுடைய தூதரும் எதை விரும்பினார்களோ அதை விரும்புவார், அவர்கள் எதனை வெறுத்தார்களோ அதனையும் வெறுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் பல்வேறு மாற்றங்களை சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கோம். பல்வேறு சத்தில்லாத ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிட்டு வரோம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது. பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாகவும் இருக்குது. நம்மளுடைய உடம்பு நமக்கு ஒரு அமானிதம். நம்மளுடைய உடம்பை நல்ல முறையில் பேணி பாதுகாப்பது நம்மளுடைய கடமையாக இருக்குது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை பற்றி நமக்கு பல்வேறு அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடணும், அதை எப்படி சாப்பிடணும்னு அழகான முறையில் வழிகாட்டி கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட சில உணவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ருக்காங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ட உணவு வகைகள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் பேரிச்சம்பழம் முக்கியமானதாக இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஜ்வா பேரிச்சம்பழத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பேரிச்சம்பழம் இல்லாத வீடு உணவில்லாத வீட்டுக்கு சமமாகும்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. வேற எந்த உணவும் இல்லாத சமயத்தில் கூட பேரிச்சம்பழத்தையும் தண்ணியும் வச்சு வாழ்ந்திருக்காங்கன்னு நம்ம வரலாறுல பார்த்துருக்கோம். யார் ஒவ்வொரு நாளும் காலையில் ஏழு அஜ்வா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு எந்த விஷமும் சூனியமும் தீண்டாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. இதில் அதிகமான நார் சத்துக்களும் இரும்பு சத்துக்களும் நிறைந்திருக்கு. பெண்கள் கர்ப்ப காலத்தில் இதை சாப்பிட்றதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாவதோடு மட்டுமல்லாமல் அவங்களுடைய பிரசவமும் எளிமையாகும்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. நம்ம இந்த பேரிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா ரமலான் காலத்தில் மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் இதை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்மளுடைய உடம்புக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தண்ணீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிற முறையும் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. தண்ணியை நம்ம எப்போதுமே குடிக்கும்போது உட்காந்து பொறுமையாக ஒவ்வொரு முடக்காக தான் குடிக்கணும். நம்ம தண்ணியை நின்றுட்டு குடிக்கிறதுனால எந்த ஃபில்டரும் ஆகாமல் டைரெக்டாக நம்ம வயிற்றுக்குள்ளே போய் நம்மளுடைய கிட்னியை பாதிப்படைய செய்யும். நமக்கு ஏதாவது காய்ச்சல் ஏற்பட்டுச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா நரகத்தினுடைய ஆவியை போன்றது. அதனால அதை வந்து தண்ணீரை கொண்டு குளுமையாக்குங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தேன். தேன் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தேனில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு ஏதாவது சளி இரும்பல் வந்தாலே முதல்ல நம்ம வந்து தேன் தான் சாப்பிடுவோம். தேன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிற்று பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஒரு தடவை ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து என்னுடைய சகோதரனுக்கு வயிற்று வலியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேன் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மனிதர் வந்து தேன் குடிச்சும் வயிற்று வலி சரியாகல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் தேன் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் மூன்றாவது முறையாக அந்த மனிதர் வந்து அதுவே சொல்றாரு. அதுக்கு இன்னும் தேனே கொடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திரும்பவும் நான்காவது முறை வயிற்றுப்போக்கு இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் தேனே கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது முறை குடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய வயிற்றுப்போக்கு சரியாயிருச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் தேன் வந்து ஒரு நிவாரணியாக இருக்குது. தேனுடைய மருத்துவ குணங்கள் பற்றியும் தேன் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றியும் அல்லாஹ் குரானில் தெளிவாக சொல்லியிருக்கான். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினிகர். வெள்ளரிக்காயுடன் வினிகரையும் ஆலிவ் எண்ணெயும் சேர்த்து சாப்பிட்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமாக வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் மற்றும் ஆலிவ் ஆயில். இதை நம்ம ஜைத்தூன் எண்ணெய்னு சொல்லுவோம். இந்த ஆலிவை பற்றி அல்லாஹ் குரான்லையும் குறிப்பிட்டிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதை உணவாகவும் எடுத்துக்கோங்க, இதை உங்கள் சருமத்திலையும் தேய்ச்சிக்கோங்க, ஏன்னா இது பரக்கத் பொருந்திய மரத்துலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நபிமார்களுடைய உணவுகளில் ஆலிவும் ஒரு உணவாக இருந்திருக்கு. ஆலிவ் பார்த்தீங்கன்னா வயதாகிறத வந்து தாமதப்படுத்தும். இன்னும் இதில் வயிற்று பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பால். பாலில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது வந்து நம்மளுடைய எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். அல்லாஹ் பாலை பற்றி குரானில் சொல்லும்போது அதில் படிப்பினை இருக்குன்னு சொல்லியிருக்கான். ஆடு, மாடு, ஒட்டகங்கள் போன்ற கால்நடைகளிடமிருந்து சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையில் எப்படி பாலை பிரித்து கொடுக்குறோம்னு அல்லாஹ் குரானில் தெளிவாக சொல்லியிருக்கான். பாலை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் அதை வந்து குடிக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை வந்து விரும்பி குடிப்பாங்க. நமக்கு யாராவது குடிக்கிறதுக்கு பால் கொடுத்தாங்கன்னா அதை வேணான்னு மறுக்கக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அத்திப்பழம். அத்திப்பழத்தை பற்றி அல்லாஹ் குரான்லையும் குறிப்பிட்டிருக்கான். அத்திப்பழத்தில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இது வந்து மூல வியாதிக்கு ரொம்ப நல்லது. இது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கேன்சர் வகைகளை குணப்படுத்துறதாகவும் சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி பழம். சுபஹானல்லா, அல்லாஹ்வுடைய படைப்பை பாருங்க. தர்பூசணி பழம் வெயில் சீசனில் தான் அதிகமாக கிடைக்கும். அவ்வளோ ஹீட்லையும் கூட அந்த தர்பூசணி பழத்தில் அவ்வளோ தண்ணீர் சத்து வந்து அல்லாஹ் வச்சுருக்கான். வெயில் டயத்தில் நம்ம தர்பூசணி பழத்தை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்பு சூட்டை வந்து தணிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழத்தோடு தர்பூசணியும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திராட்சை. திராட்சையை பற்றி குரானில் பல்வேறு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திராட்சையை ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. இது நம்ம உடம்புல ரத்தத்தை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு சுறுசுறுப்பையும் ஆரோக்கியத்தையும் தருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்லி. இதை வந்து வார் கோதுமைன்னு சொல்லுவாங்க. காய்ச்சல் ஏற்படக்கூடிய சமயத்தில் பார்லியை சூப்பாக பயன்படுத்தினா காய்ச்சலுக்கு நல்லதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த பார்லியை பயன்படுத்தி தல்பீனா அப்படிங்கிற உணவையும் தயாரிப்பாங்க.
இந்த தல்பீனா வந்து நோயாளியினுடைய மனதுக்கு ஆறுதலை அளிக்கும், கவலையை போக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த கவலையை மறக்கிறதுக்கு தல்பீனா செஞ்சு கொடுக்கறத வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சுரைக்காய். சுரைக்காய் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப பிடித்த உணவாக இருந்திருக்கு. சுரைக்காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா உடல் எடை வந்து குறையிறதுக்கு இது உதவியாக இருக்கும். யூனுஸ் நபியினுடைய வரலாறை சொல்லும்போது அல்லாஹ் குரானில் சுரைக்காயை பற்றியும் சொல்லியிருக்கான். அன்றியும் நாம் அவருக்கு மேல் ஒரு சுரைக்கொடியை முளைக்கச் செய்து அவருக்கு நிழல் தர செய்தோம் என்று அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காய். பூசணிக்காயில் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. பூசணிக்காய் நம்மளுடைய இம்யூனிட்டி அதிகப்படுத்துது, டயபெட்டிஸை வந்து கண்ட்ரோல் படுத்தக்கூடியதாக இருக்குது. கேன்சர் போன்ற நோய்களுக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வாக இருக்குது. ஒரு விருந்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பார்லி பிரெட்டு, பம்கின் சூப்பு, இறைச்சியெல்லாம் வைக்கப்பட்டுச்சு. அந்த விருந்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூசணிக்காய் சூப்பை விரும்பி சாப்பிட்டாங்க. அதை பார்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னையிலேருந்து நானும் பூசணிக்காய் விரும்பக்கூடியவராக ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிடித்த உணவு வகைகளில் இதுவும் ஒன்று, மாதுளம்பழம். இது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வாக இருக்கும். நம்ம மாதுளம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய சருமம் வந்து நல்ல பொலிவாக இருக்கும். பிளட் ப்ரெஷரை சீராக அமைக்கிறதுக்கு இது நல்ல உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல ஏதாவது ரத்தம் பத்தலை அப்படின்னா டாக்டர்ஸ் முதல்ல சொல்கிறது வந்து பேரிச்சம்பழத்தையும் மாதுளம்பழத்தையும் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நம்மளுடைய உணவுகளில் இதையும் ஒன்றா எடுத்துக்குவோம். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இறைச்சி. இறைச்சியில் வந்து புரோட்டீன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மள நிறைய பேர் வாரத்தில் ஒரு நாளாவது இறைச்சி சாப்பிடக்கூடியவங்களா இருக்கோம். இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த உணவு வகைகள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிட்ட உணவு வகைகள். இந்த உணவு வகைகள் எல்லாமே நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய உணவுகள் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த உணவுகள் எல்லாத்தையும் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் சேர்த்திக்கிட்டு அதனுடைய நன்மைகளையும் பெறுவோம். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய A P A H Dawah சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.